கடைசியாக என் சகோதரனே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசு நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்துல வாசிக்கும் பொழுது எபேசு சபைக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். என்னவென்றால், நீங்கள் கர்த்தருடைய சத்துவத்தில் பலப்படுங்கள். ஏனென்றால் ஒரு போராட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு யுத்தம் நமக்கு உண்டு. எனவே அந்த யுத்தத்துக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த யுத்தத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த யுத்தம் விரும்பவில்லை என்றாலும் அந்த யுத்தத்துக்கு நீங்கள் நின்றே ஆக வேண்டும். எனவே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நமக்கு விரோதமாக சில யுத்தங்கள் இருக்கிறது, நமக்கு விரோதமாக சில எதிர்மறையான காரியங்களை நாம் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. எனவே நாம் நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். அவருடைய வார்த்தையில் பலப்படும் பொழுது, அவருடைய வார்த்தையை உள்வாங்கும் பொழுது நிச்சயமாக நாம் அந்த யுத்தங்களை ஜெயிக்க முடியும். பவுல் சொல்லும் பொழுது, எபேசு பட்டணம் விக்கிரகங்களால் நிறைய நிறைய நிறையப்பட்ட பட்டணம். எபேசு பட்டணத்தில் அதிகமான எதிர்மறையான சக்திகள், அது அதிகமான எதிர்மறையான தாக்குதல் உண்டாகி கொண்டிருந்தன. எனவே எபேசியருக்கு சொல்லும் பொழுது சில போராட்டங்கள் இருக்கிறது என்று நினைப்பூட்டுகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சில போராட்டங்கள் உண்டு, கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சில யுத்த களங்கள் உண்டு. அந்த யுத்த களத்தை நாம் ஜெயித்தே ஆக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாள் அந்த யுத்தத்தை நீங்கள் ஜெயிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. வாசிக்கிறேன், எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றுல வாசிக்கும் பொழுது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்று சொல்லும் பொழுது, தேவனுடைய சர்வாயுத வர்க்கம், தேவனுடைய ஆயுதத்தை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது பிசாசு ஜெயிக்க முடியும். ஏனென்றால் அந்த பிசாசு தந்திரமாக வருகிறது, அந்த பிசாசு உங்களை ஏமாற்ற நினைக்கிறது. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாது, வியாதிகள் சுகமாகாது, அற்புதம் நடைபெற வாய்ப்பு இல்லை என்று சொல்லி சில காரியங்கள் உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை பிசாசு விதைக்கும் பொழுது நீங்கள் அந்த பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி எதை எதை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம், அதில் அதில் பின்னாடி வாசிக்கிறேன், அது எதை எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். யுத்தத்துக்கு போகும் பொழுது சும்மா போயிட முடியாது, கால்களிலே செருப்பு இல்லாமல் ஷூ இல்லாமல் போயிட முடியாது. யுத்தத்துக்கு போகும் பொழுது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன துப்பாக்கிகள் அல்ல அந்த காலத்தில் இருக்கும்போது அந்த கத்திகள், கேடயம், இது இல்லாமல் நம்ம யுத்தத்துக்கு போக முடியாது. எனவே நாம் யுத்தத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம், யுத்தத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த யுத்தத்தில் நாம் இளைப்பாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த யுத்தத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். யுத்தம் இல்லை என்று சொல்ல முடியாது, சில நேரம் யுத்தம் வந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்தை நாம் ஜெயிக்க தான் தேவன் விரும்புகிறார். அதை சொல்லும் பொழுது பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க பிசாசு யாரையும் கழுத்தை நெரித்துக் கொள்வதில்லை. பிசாசு யாரையும் அப்படியே கொண்டு போய் ஸ்தோத்திரம் குளத்திலேயோ தண்டவாளத்தை தள்ளி விடுவதில்லை. ஆனால் மாறாக எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கும் பொழுது, தோல்வியான எண்ணங்களை விதைக்கும் பொழுது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் விதைக்கும் பொழுது நமக்குள்ளே விரக்தி உண்டாகிறது. ஸ்தோத்திரம், போதும் கர்த்தாவே என்று எலியா சோர்ந்து போனது போல நாம் சோர்ந்து போகிறோம். எனவே பவுல் சொல்லும் பொழுது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவராகும்படி, கெப்பாசிட்டி உள்ளவராகும்படி, உங்களுக்குள்ள வல்லமை உள்ளவராகும்படி எதில் நீங்க நிலைச்சிருக்கணும்னா கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இந்த நாளில் அறிவில பலப்படுகிறோம். அடுத்தவனை ஓவர்டேக் பண்ண வேண்டும் என்று சொல்லி வியாபாரத்தில் பலப்படுகிறோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காலத்து காரியத்தில் டேலண்ட்ல பலப்படுறோம், டேலண்ட் அதிகரிக்கிறோம். இந்த நாளில் அவருடைய வார்த்தையில பலப்படும் பொழுது அவருடைய வார்த்தை, அவர் வசனம் உங்களை நிச்சயம் வாழ வைக்கும். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் வார்த்தையிலே அவருடைய காரியத்திலே பலப்படுங்க. அவருடைய வார்த்தையிலே பலப்படும் பொழுது நீங்கள் உலகத்தை என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். எதிர்மறையான தாக்குதலை ஜெயிச்சா. இந்த நாள் எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது சோர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்துடுறீங்க. ஆனா அப்படி தேவன் இருக்க விரும்பவில்லை. அப்படி நீங்கள் இருக்க தேவன் விரும்பவில்லை. நான் உலகத்தை ஜெயித்தேன், என்னை பார்க்க சொல்கிறார். உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஜெயித்த இயேசுவை உங்கள் கண்களுக்கு முன்பாக இந்த நாளில் கொண்டு வாங்க. உயிர்த்தெழுந்த இயேசுவை உங்கள் கண்களுக்கு முன்பாக கொண்டு வரும் பொழுது சகலத்தையும் செய்து முடித்தவராய் பிதாவின் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இயேசுவை நீங்கள் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நீங்களும் நானும் யுத்த காலத்தில் இருக்கிறோம். ஊழியக்காரங்க மாத்திரம்தான் யுத்த காலத்தில் இருக்கோம் அப்படி இல்லை. நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம், அல்லது ஒரு காரியத்தில் இருக்கலாம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே சில நேரம் யுத்த களம் உண்டாகிறது, யுத்தம் உண்டாகிறது. அந்த யுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிசாசு ஸ்தோத்த எதிரி எதிரடியாய் வந்து தாக்குவதில்லை, மாறாக அவன் தந்திரமாய் வேலை செய்கிறதை பார்க்கிறோம். தந்திரமாக ஸ்தோத்திரம் உங்களை தாக்குவதை பார்க்கிறோம். பிதா பிசாசு முதலாவது பயத்தை விதைக்கிறதை பார்க்கிறோம். பிசாசு முதலாவது சந்தேகத்தை விதைக்கிறதை பார்க்கிறோம். பிசாசு முதலாவது தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்க விடாதபடி செய்கிறதை பார்க்கிறோம். எனவே பவுல் சொல்லும் பொழுது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஆடையை தரித்துக் கொள்வது போல, கோட்டை கோட்டு தரித்துக் கொள்வது போல இப்பொழுது எதை தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் நீங்கள் எதை தரித்து கொண்டு கொண்டீர்களோ இல்லையோ, தேவனுடைய சர்வாயுதத்தை தரித்துக் கொள்ளும் பொழுது அந்த உலகத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆற்றலை தேவன் தருவார். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் எந்த காரியத்தில் இருந்தாலும் அதில் சிறந்து விளங்கும்படி தான் தேவன் விரும்புகிறார். எனவே இந்த நாளில் ஸ்தோத்திரம், உங்களுக்கு விரோதமாக ஏதோ காரியம் செய்ய வேண்டும் என்று அநேக கண்கள் உங்களுக்கு விரோதமாக உங்க அநேக கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவி செய்யும்படி இந்த நாளில் தேவனுடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய கண்களில் உங்களுக்கு இரக்கம் உண்டு. நீங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும். இந்த நாள் அதை தரித்து கொள்ளாதவர்கள் சோர்ந்து போகிறார்கள். அதை தரித்து கொள்ளாதவர்கள் ஸ்தோத்திர கிறிஸ்தவ வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு புளித்து போய்விட்டது. கிறிஸ்தவ வாழ்க்கை அவர்களுக்கு ஸ்தோத்திர டல் ஆயிடுச்சு. வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, வாசிக்கிற எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு சொல்லும் பொழுது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு, போராட்டம் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். ஏன்னா அவர் எபேசு சபையில ஊழியம் செய்யும் பொழுது, அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம், எபேசு சபையில ஊழியம் செய்யும் பொழுது, எபேசியர் பட்டணத்தில் ஊழியம் செய்யும் பொழுது அநேக நெருக்கடியை சந்திக்கிறார். அநேக நெருக்கடி வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் பவுலை மேற்கொள்ள நினைக்கின்றது. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் பவுலோடு இருந்து பவுலை மேற்கொள்ள மேற் பவுல் அந்த ஆவியை மேற்கொள்ளும்படி கிரியை செய்தார், கிருபை செய்தார். எனவே ஒன்றரை ரெண்டு ஆண்டுகள் எபேசு பட்டணத்தில் பவுல் தங்கியிருந்து அந்த இடத்துல ஊழியம் செய்ததை பார்க்கிறோம். எபேசுல அவர்கள் தீனாள் என்கிற ஒரு காரியத்தை வணங்கி கொண்டிருந்தார்கள். தீனாள் என்கிற ஸ்தோத்திர ஒரு சிலையை வணங்கி கொண்டிருந்தார்கள். பவுலுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சொல்லும் பொழுதுதான் எபேசி எபேசியை பார்த்து சொல்லும் பொழுதுதான் இந்த போராட்டம் உங்களுக்கு இருக்கிறது, வான மண்டலத்தில் சில போராட்டங்கள் இருக்கிறது என்று அவர் நினைவு நினைவுபடுத்துகிறார். இந்த நாளில் ஸ்தோத்திரம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியோடு நமக்கு என்ன செய்யுது போராட்டம் உண்டுன்னு சொல்றார். மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்கு அண்ணன் எதிரி இல்லை, தம்பி எதிரி இல்லை, சொந்த பந்தம் எதிரி இல்லை. ஆனால் அவர்களுக்குள்ளாக ஒரு பிசாசு என்ன செய்யுதுன்னா தூண்டுகிறத பார்க்குறோம். அவர்கள் எதிரி அல்ல, ஆனால் அவர்கள் எதிரியை போல நமக்குள்ளே சில காரியங்கள், சில நேரங்கள் எதிர்மறையான எண்ணங்கள் விதைக்கப்படுகிறது. அதே போல அவர்களுக்கும் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் விதைக்கப்படுகிறது. இப்படி சில ஆவிகள் அதை எதிர்மறையான எண்ணத்தை விதைச்சிக்கிட்டே இருக்கு, அது விதைச்சிக்கிட்டே இருக்கு, அது ஸ்பிரிட் ஆகிட்டே இருக்கு. இப்ப சொல்லும் பொழுது பவுல் சொல்றாரு, கிளீனா புரிஞ்சுக்க, உன்னுடைய எதிரி பிசாசு மாத்திரம்தான், மாம்சத்துள் மாம்சம் உள்ள ஒரு மனிதன் அல்ல. எனவே மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல நமக்கு போராட்டம், துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். இன்னைக்கு பார்க்கும்போது சில அதிகாரங்களோடு நமக்கு யுத்தம் உண்டாகிறது. சில அதிகாரங்களோடு, அரசியல் தலைவர்களோடு, சில அதிகாரங்கள்ல இருக்கக்கூடிய மனிதர்களோடு போராட்டம் இருக்கிறது. அவர்கள் ஏதோ ஒரு கிறிஸ்துவத்துக்கு கிறிஸ்துக்கு கிறிஸ்துக்கு விரோதமாக கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக சில சட்டங்களை ஏற்றுகிறார்கள். அப்பொழுது போராட்டம் உண்டு. அப்பொழுது நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்படுகிறோம். அப்பொழுது அந்த சட்டங்களை மாற்றும்படி ஜெபிக்க வேண்டி இருக்கிறது. எஸ்தர் ராஜாத்தி சட்டங்களை மாற்றும்படி உபவாசித்ததை பார்க்கிறோம். யூதர்கள் அழிக்கப்படாதபடிக்கு எஸ்தர் அன்றைக்கு திறப்பில் என்று ஜெபித்தார். மூன்று நாள் ஸ்தோத்திரம். இரவும் பகலும் உட்கார்ந்து ஜெபித்து அந்த தேசத்தின் வரலாற்றை மாற்றினதை பார்க்கிறோம் எஸ்தர் ராஜாத்தி. இந்த காலை வேளையில இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய காரியங்களையும் எழும்பக்கூடிய சூழ்நிலைகளையும் சில நேரம் உபவாசம் போட்டு, சில நேரம் தேவனோடு தனித்திருந்து நாம் பிசாசு நமக்கு விரோதமாக எழுத எழுத துடிக்கக்கூடிய வரலாற்றை மாற்றி எழுதும்படி தான் தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன்னு சொல்லாமே, ஆமேன். எனவே இந்த நாளில் எனக்கு எதிரி அவன் தான் பிரதர், எனக்கு எதிரி இவன் தான் பிரதர் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் நாம் பார்க்கக்கூடிய மனிதர்கள் நமக்கு எதிரி அல்ல. ஆனால் அவர்கள் பிசாசினால் தூண்டப்படுகிறார்கள், சில நேரம் பிசாசினால் ஏக்கப்படுகிறார்கள், அவ்வளவுதான். இப்பொழுது நமக்கு ஒரு கோல் உண்டு. அந்த பிசாசின் சக்தி எதிர்கொள்ள எதிர்கொள்ளக்கூடிய திராணி நமக்கு வேண்டும். அந்த திராணி எதன் மூலமாய் கிடைக்கிறது என்றால் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை நம்பும் பொழுது அந்த அந்த வசனம் தான் நமக்குள்ள வேலை செய்யறதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது சோதி சோதனை செய்யக்கூடிய கிருபை தாரும் என்று செவி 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 கற்றுக் கொடுத்தார். சீசனில் இயேசுவை பார்த்து சொல்லும் பொழுது எங்களுக்கு செவி கற்றுத்தாரும் சொல்லும் பொழுது அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொல்லும் பொழுது சோதனையை மேற்கொள்ள, பிசாசை மேற்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் என்று கற்றுக் கொடுத்தார். ஸ்தோத்திரம். யோவான் கடைசி அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இயேசு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், பேதுருவே, உன்னை பிசாசு சுலகினால் ஸ்தோத்திரம் புடைக்கப்படுவது போல உன்னை உன்னை சோதிக்கப்பட வேண்டிக் கொண்டான், நானோ உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னார். பிசாசு அனுமதி கேட்கிறான் பேதுருவை காலி செய்ய வேண்டும் என்று. பேதுருவை எப்படியாவது ஸ்தோத்திரம் எப்படியாவது ஊழியத்தை விட்டு வெளியே வெளியே கொண்டு வந்துட வேண்டும், இயேசுவை விட்டு பேதுருவை எப்படியாவது வெளியே கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிசாசின் நோக்கமாக இருந்தது. ஆனால் இயேசு சொன்ன பதில் என்னன்னா, பேதுருவே, உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி வேண்டிக் கொண்ட. இந்த காலை வேளையில சூழ்நிலையில் உங்கள் விசுவாசத்தை உடைக்கிறதோ, இந்த காலை வேளையில இந்த நாளில் ஸ்தோ தேவனுக்கு விரோதமாக உங்கள் எண்ணங்களை பிசாசு தூண்டுகிறதோ, அவரை சார்ந்து கொண்டு அந்த எண்ணங்களை மேற்கொள்ளும்படி தேவன் விரும்புகிறார். இதில் வாசிக்கும் பொழுது மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் ஸ்தோத்திரம் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. சில நேரம் சில பிசாசு சிங்கிளாக வருது, சில நேரம் சேனையாக வருது. சேனையாக வரும் பொழுது சேனைகளின் கர்த்தரை நாம் நினைவுகூரும் பொழுது நிச்சயமாக சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக பிசாசு சேனைகள் நிச்சயமாய் அது செயலிழந்து போகும், செயலிழந்து போகும். எனவே பவுல் சொல்லும் பொழுது, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தை செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், முதலாவது தரித்துக் கொள்ளுங்கள் சொன்னாரு ஆறு பதினொன்னுல. இப்போ ஆறு ப பதிமூணுல வாசிக்கும் பொழுது தீங்கு நாளிலே தீங்கு நாள் ஒரு ஒரு நாள் வரும். தீங்கு நாள் அப்படின்னா வியாதி. தீங்கு நாள் என்பது திடீர் ஒரு விபத்து. தீங்கு நாள் என்பது எதிர்மறையான எண்ணங்கள், நம்மளோடு போராடக்கூடிய காரியம், கடன் பிரச்சனை, ஸ்தோத்திர, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒன்று என்னை தடுக்குது, என் டோரை லாக் பண்ணுது, அது தீங்கு நாள். அற்புதம் நடக்கப்படாதபடி ஒரு ஒரு காரியத்தை ஒரு காரியம் சம்பவிக்கிறது, அது தீங்கு நாள். நல்ல நாள் நல்ல நாள் இருக்கும் பொழுது தீங்கு இல்லாத நல்ல நாட்களில் நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். தீங்கு இல்லாத நல்ல நாட்களில் தேவனோடு பயணிப்போம். தீங்கு இல்லாத நல்ல நாட்களில் தேவனோடு நாம் உறவாடுவோம், உரையாடுவோம். ஆனால் தீங்கு நாள் வரும் பொழுது நான் பைபிள் வாசிப்பதில்லை. தீங்கு நாள் வரும் பொழுது ஆண்டவரே நான் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்தேன், நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன், இனி உம்மிடத்தில் ஜெபிப்பதில்லை. தீங்கு நாள் வரும் பொழுது நான் உம்மை உம்மை விட்டு தூரமாய் போக விரும்புகிறேன் என்று சொல்லி தீங்கு நாளில் நம்முடைய முடிவு ரொம்ப மோசமாக இருக்கு. தீங்கு நாளில் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நினைவுக்குள் வராதபடிக்கு ஸ்தோ அவரோடு இருக்கும் பொழுது சில தீங்கு வரும் வரும் என்றால் நாம் அவரை விட்டு தூரமாய் போகும் பொழுது இன்னும் பயங்கரமான தீங்கு வருமே. எனவே தீங்கு நாளில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் ஜெபிக்க வேண்டும். பவுலுக்கு ஒரு தீங்கு வந்தது. என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய ஜனங்கள் அழிக்க வேண்டும் என்று மனம் திரும்பாத பவுல், மனம் திரும்ப திரு திரும்புறதுக்கு முன்பாக இருந்த பவுல் அப்போ வரும்பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை பார்த்து பார்வை அற்று போனவராக மாறுகிறார். அப்போஸ் ஒன்பதாம் அதிகாரத்தில் பா பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுல் என் என்னப்பட்ட பவுல் மாற்றப்படுகிறார். அப்பொழுது அவர்கள் தேவனை ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு விரோதமாக பவுல் வேலை செய்ய விரும்புகிறார், கிரியை செய்ய விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை நசுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் கர்த்தர் அதுக்கு இடம் கொடுக்கவில்லை. மாறாக இப்பொழுது பவுல் பார்வையற்றவராக மாறுகிறார். யாரை தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினாரோ, ஸ்தோத்திரம், எனவே அவர் இப்போ பார்வையற்றவராய் பவுல் மாறுகிறார். மாறும் பொழுது பவுல் அந்த தீங்கு நாளில் அப்படியே போகல, மாறாக செபித்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அனனியாங்கிற ஒரு ஒரு மனிதனுக்கு தரிசனமாகி, நீ பவுல் மேலே கை வை, பவுல் பார்வையடைய வேண்டும், பவுல் நான் தெரிந்து கொண்டேன்னு ஆண்டவர் சொல்றார். பவுல் இப்போது என்ன செய்கிறார் என்றால் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாளில் தீங்கு நாளில நீங்களும் நானும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமா? தீங்கு நாளில் இன்னும் நான் ஆழமாய் தேவனோடு உறவாடுவேன் என்று நாம் சிந்தித்திருக்கிறோமா? தீங்கு நாளில் இன்னும் அவரோடு நான் இன்னும் பயணிப்பேன் என்று நாம் நாம் முடிவெடுத்திருக்கிறோமா? நாம் சிந்திக்க சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாளில் தீங்கு நாளில ஸ்தோத்திரம், அவர் அவர் தீங்கு நாளில நீங்கள் பிசாசு எதிர்த்து நிற்க தேவன் விரும்புகிறார். பிரதர், ஏ இந்த பிஸ்னஸ் அவ்வளோதான் அப்படின்னு சோர்ந்து போயிருக்கக்கூடிய அன்பு சகோதரனே, நீங்கள் மறுபடியும் எழுந்து நிற்க முடியும். தீங்கு நாளில நீங்கள் பிசாசு எதிர்த்து நின்றுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் போராட்டம் ஒன்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை ஜெயிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் செய்வார், தருவார். இப்ப தீங்கு நாளில அவனை எதிர்க்க வேண்டும். தீங்கு நாளிலே அவனை எதிர்க்க வேண்டும். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, தீங்கு நாளிலே நீங்கள் பிசாசை எதிர்க்க வேண்டும். இன்னும் அதிகமாக எதிர்க்க வேண்டும்.
தீங்கு நாளில் பிசாசு மூர்க்கமாய் நம்மிடத்தில் மோதும் பொழுது நாம் மூர்க்கமாக பிரசன்னத்தோடு நாம் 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 முன்னேற கர்த்தர் விரும்புகிறார், முன்னேற தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேலுக்கு முன்பாக, இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக யோசுவா ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ பட்டணம் அடைக்கப்பட்டிருந்தது, அது பூட்டப்பட்டிருந்தது. இப்போ எரிகோக்குள்ள போனா தான் கானான் முழு கானானை சுதந்திரிக்க முடியும். ஆனால் அடைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஆறு நாட்கள் சுற்றி வருகிறார்கள். ஏழாம் நாளில் எரிகோ விழுந்ததை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில நீங்கள் சுற்றி வரும் பொழுது, துதி செலுத்தும் பொழுது, அடைக்கப்பட்டது என்று சொல்லி அடை அடைக்கப்பட்ட அடைக்கப்பட்டது என்று சொல்லி இஸ்ரவேல் மக்கள் மறுபடியும் எகிப்துக்கு திரும்பி போகவில்லை. மறுபடியும் தங்களுடைய அந்த அற்புத அற்புதம் நடக்கும்போது நடக்க நடக்கட்டும் என்று சொல்லி அதை ஒத்தி வைக்கவில்லை. அவர்கள் மாறாக இப்பொழுது எரிகோ நகரை சுற்றும் பொழுது எரிகோ கதவு திறந்துதான் ஆக வேண்டும். இந்த நாளில் அற்புதம் நடக்கவில்லை என்று தாமதி அற்புதம் நடக்கவில்லை என்று அற்புதம் நடக்க தாமதமாக இருக்குது என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் பேசக்கூடிய வார்த்தை, கர்த்தர் பேசக்கூடிய தீர்க்கதரிசனமான வார்த்தை மறுபடியுமாய் ஹே ஸ்தோத்திரம், உன் இளைப்பாறுதலுக்குள்ள திரும்பு, மறுபடியுமாய் உன் நம்பிக்கையை மறுபடியுமா டெவலப் பண்ணு, மறுபடியுமா எரிகோ பூட்டப்பட்டிருக்கேன்னு போயிடாத. வசனம் சொல்கிறது, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொன்னார். இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில பிசினஸ்ல திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். உங்கள் நல்வாழ்வுல தேவன் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். இது எப்படி இருக்கு? உங்கள் உறவுகள், சொந்த பந்தம்ல அக்கறை இருக்கோ இல்லையோ, ஆனால் உங்கள் முன்னேற்றத்தின் மேல தேவனாய் கர்த்தர் அக்கறை உள்ளவராக, கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் முன்னேறுவீர்கள், ஜெயிப்பீர்கள். இப்போது யுத்தத்தில் உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், திராணி உள்ளவராகும்படி. உனக்கு திராணி இருக்கான்னு கேட்கிறான்ல, சம்பாதிக்க திராணி இருக்கான்னு கேட்கிறான்ல, சில காரியத்துக்கு திராணி இருக்கான்னு கேட்கிறான்ல. பவுல் சொல்றாரு, திராணி உள்ளவராகும்படி முதலாவது கர்த்தர்கிட்ட கர்த்தருடைய வல்லமையில பலப்படும் பொழுது திராணி உண்டாகும், கர்த்தருடைய வார்த்தையில நிரம்பும் பொழுது திராணி உண்டாகும். அந்த திராணி நிச்சயமாய் உங்களை நடத்தும். அவர் சொல்லும் பொழுது எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு சொல்லும் பொழுது, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும். யுத்தத்துக்கு போறேன், சும்மா போறேன் அப்படின்னு போக முடியாது. இப்ப சத்தியத்தை எடுத்துக்கொள்கிறேன், ஆண்டவரை ஆண்டவருடைய சத்தியத்தை எடுத்துக்கொள்கிறேன். ஏன் சத்தியம் அல்ல, அவருடைய பரிபூர்ண சத்தியம். இப்போ சத்தியத்துக்காக நான் நிற்க விரும்புகிறேன். சோதனை வரும்போது தான் சத்தியத்துக்காக நிற்கணும். ஏ ஸ்தோத்திரம். ஏதோ பாவம் நம்மளை மேற்கொள்ளும் போது சத்தியத்துக்காக நிற்க வேண்டும். அந்த சத்தியத்தை பெல்ட்டு போல, அந்த பெல்ட்டு பெல்ட்டு பேண்ட்டில் பெல்ட்டு மாட்டி அந்த பேண்ட்டை நிப்பாட்டுற மாதிரி இப்போ எதை நிப்பாட்டணும்னா ஒன்று நிப்பாட்டணும். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே கட்டினவர்களாய், நீதி எனும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய். நீதி ஏன் நீதி இல்லை? நம்ம கடந்த காலம் வாழ்க்கையை பார்க்கும்போது அது ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ என்னுடைய நீதி அல்ல, கிறிஸ்துவின் நீதியில நான் நிற்கிறேன். ஆமாம், நான் நீதிமானாக இருக்கிறேன். நான் ஏன் நீதிமான்னா அவரை நம்புறதா நான் நீதிமானாக இருக்கிறேன். பழைய ஏற்பாடுல நீதி செய்து நீதிமானாக ஆனார்கள், புதிய ஏற்பாடுல கிறிஸ்துவை விசுவாசித்து நீதிமானாக மாறினார்கள். இப்பொழுது நமக்கு போராட்டம் உண்டு என்று சொன்னாரே. யுத்த வீரன் யுத்த வீரன் அதுக்குரிய கவசங்களை ஆயத்தமாக்கி கொண்டு போக வேண்டும். யுத்த வீரன் சும்மா போய் யுத்தத்து களத்துக்கு போயிடக்கூடாது, போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ அதுக்குரிய கவசத்தோடு போக வேண்டும். இவர் எழுதக்கூடிய நாட்களில் ரோம படை, ரோமர்கள் உலகத்தை ஆண்டார்கள். எனவே அதை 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 வைத்து எழுதுகிறார். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய். பிசாசு சொல்லுவான், நீ ரொம்ப யோக்கியனாகும், ஏ உன்னுடைய பாவம் எனக்கு தெரியாதா, உனக்கு கர்த்தர் கைவிட்டாரே, நீ இவ்வளவு பரிசு இவ்வளவு பாவம் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லும் பொழுது அவருடைய நீதியை சார்ந்து கொண்டு அந்த மார்க்கவசத்தை அணிந்து கொள்ள வேண்டும். எதுக்குன்னா எதிரியுடைய புல்லட் எனக்குள்ள இறங்கக்கூடாது, எதிரியுடைய அம்பு என்னை என்னை என்ன செய்யக்கூடாது, உள்ள தைக்கக்கூடாது. இப்போ அந்த வெண்கல மார்க்கவசத்தை மார்க்கவசத்தை அணிந்து படைவீரன் போவது போல நீங்கள் போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதை வாசிக்கும் பொழுது சமா சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாய். ஆமாம், ஷூ போடாமல் போயிடக்கூடாது. யுத்தத்துக்கு போகும்போது நல்ல ஷூ போடாமல் போயிடக்கூடாது. சும்மா செப்பல் போட்டு போகிறேன் அல்லது வெறுங்காலில் போகிறேன்னு போயிடக்கூடாது. ஆயத்தம் என்னும் பாதரட்சையோடு தான் நான் யுத்தத்துக்கு போக முடியும். எல்லாம் இருந்து சரியாக எனக்கு என் காலில் பலன் இல்லைன்னா, நான் சரியாக இருந்து அந்த யுத்த அந்த யுத்தத்துக்கு ஆயத்தம் அந்த அந்த சரியான காலணி அணியலைன்னா நான் நடக்க முடியாது என் பிரயாணத்தில். இப்போ பார்க்கும்பொழுது சரியான ஆயத்தம் என்னும் பாதரட்சையை என்ன செய்ய வேண்டும், தொடுத்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த அதை எடுத்து ஆயத்தத்தோடு என்ன செய்யுங்க, போக வேண்டும் சொல்ற ஆயத்தம் தேவை. ஜெபத்துக்கு ஆயத்தம் தேவை. ஏ ஸ்தோத்திரம். ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு ஆயத்தம் தேவை. ஏ ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் ஒரு ஒத்திகை தேவை. ஒத்திகை ஏ அதை பார்க்குறாங்க, ஒத்திகைன்னு சொல்கிறாங்கல்ல, சோதனை ஓட்டம்ன்றாங்கல்ல. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சோதனை ஓட்டது போல ஒரு ஆயத்தம் தேவை. அந்த ஆயத்தம் தான் பாதரட்சை. அந்த ஆயத்தத்தோடு நம்ம என்ன செய்ய வேண்டும், யுத்தத்துக்கு போக வேண்டும் தேவன் விரும்புகிறார். அதில் வாசிக்கிறேன் பதினாறுல சொல்லும் பொழுது, பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாக நில்லுங்கள். கேடகத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் பார்க்கும்பொழுது கேடகமே ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருக்கும். கேடகம், வெண்கல கேடகத்தை பிடித்து இடது கையில் வெண்கல கேடகத்தை பிடித்து நிற்க வேண்டும். ஸோ அந்த கேடகம் பெருசாக இருக்கும். அந்த கேடகம் முழு மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். பயங்கரமான தாக்கக்கூடிய அம்புகள் எல்லாம் வரும்பொழுது அந்த கேடகத்தை நிறுத்தி வைத்து அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள். கேடகம் பிசாசின் அந்த அம்புகளிலிருந்து என்னை பாதுகாக்கிறது. எனவே ப தாவீது சொல்லும்போது பல இடத்துல கர்த்தர் என் கேடகம் சொல்றார். கர்த்தர் என் கேடகம், கர்த்தர் என் கேடகமாக இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கேடகமாக இருக்கிறார். அன்பு தங்கச்சி, கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். கேடகத்தை மறந்து வைத்து விட்டு நான் யுத்தத்துக்கு போக முடியாது. எனவே கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நிற்க வேண்டும். இடது கையில கேடகத்தை பிடித்து கொண்டு சொந்த பிசாசு சொல்லக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான வார்த்தைகள், வசனங்களை தடுக்கும்படி, எதிரி எய்யக்கூடிய அம்புகளை தடுக்கும்படி, அல்லது துப்பாக்கி தோட்டாக்களை தடுக்கும்படி கேடகத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த என்ன கேடகம்னா விசுவாசம் என்னும் கேடகம், ஃபெய்த் ஃபெய்த் சீல்டுன்னு போட்டிருக்கு. விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு பிசாசு சோத்திரம் தாக்கக்கூடிய அம்புகளுக்கு நீங்கள் நிற்க வேண்டும், நிறுத்தி அந்த அம்புகளை தடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது ரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ எல்லாம் சரிதான், ஆனால் மண்டையில பிசாசு தாக்கிடுவானே, அதிகமாக மண்டையில தாக்குறானே, அதிகமாக எதிர் எதிர்காலத்தை குறித்து சிந்தையை தூண்டிக்கிட்டு இருக்கானே, எதிர்காலத்தை என்ன செய்ய போறேன்னு சொல்லி தேவையில்லாத காரியத்தை தூண்டுகிறானே. அதனால கேடகம் முக்கியம். அதை பார்க்கிறது இன்னும் முக்கியம். என்ன முக்கியம்னா கிரீடம் வேணும். தலையில கிரீடத்தோடு போக வேண்டும். போர் வீரர்கள் போகும்பொழுது கண், அந்த கண்ணை தவிர எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் ஃபுல் கவர் பண்ணியிருப்பான். அதோட யுத்தம் பண்ணும்பொழுது அந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியும். எனவே தலையில் என்ன செய்ய வேண்டும்னா கிரீடத்தை வைக்க வேண்டும். தலையில் ஹெல்மெட், ஸ்தோத்திரம், அது ஹெல்மெட் அதை வைக்கும்போது தலை கவசம் உயிர் கவசம் அப்படிங்கிறான்ல. இப்போ தலையில பாதுகாப்பு, தலை சீரா அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் எல்லாவற்றுக்கும் மேலாக வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கத்தியை சுத்த சுத்ததான் எதிராளிகள் நடுங்குவார்கள். ஸ்தோத்திரம். பட்டயத்தை சுற்றினவர்கள், பல நம்ம நம்ம நம்முடைய ராஜாக்கள், பழைய ராஜாக்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் பட்டயத்தை சு சுற்றினவர்கள். அவர் பயங்கரமான யுத்தசாலியாக இருந்தார்கள். தமிழ் தமிழர்கள் தமிழ் ராஜாக்கள்லாம் பார்க்கும் பொழுது பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள்லாம் பயங்கரமான ராஜாக்கள் இருந்தார்கள். ஸ்தோத்திரம். கண்டங்களை கடந்தார்கள். கலிங்கத்தி பரணி கலிங்கத்தி பரணியை பார்க்குறோம், கடாரம் கொண்டான்னு பார்க்குறோம், இங்கிருந்து இந்தோனேசியா வரைக்கும் பிடித்தாங்க. அப்புறம் பட்டயத்தை சுற்றினவர்கள் வலது கையில வசனம் சொல்கிறது, வேத வசனம் ஆகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வலது கையில் எது வேணும்னா வாள் வேணும். பிசாசு சொல்லக்கூடிய பொய்யை நம்புவதற்கு தடுப்பதற்கு கேடகம் வேண்டும். அது அது மாத்திரமல்ல, பிசாசு சொல்லிக்கிட்டே இருப்பான், நீ கேட்டுக்கிட்டே இருக்காத, தடுத்துட்டே இருக்காத, மறுபடியும் நீ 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 பட்டயத்தை சுழற்ற வேண்டும். இப்போ சொல்லும் பொழுது விசுவாசம் என்னும் ஆவியின் பட்டயம் ஆகிய, அது சொல்றாரு, வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை என்ன செய்யுங்க, எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ வலது கையில வச்சு அந்த எதிர்மறையான எண்ணத்தை தாக்கு, பிசாசை தாக்கு. அதுக்கப்புறம் முடிக்க விரும்புகிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டு சொல்லும் பொழுது, எந்த சமயத்தில் சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியில ஜெபம் பண்ணி, ஆவியில ஜெபம் பண்ற, ஆவியில ஜெபம் பண்ண, அந்நிய பாஷையில ஆவியில ஜெபம் பண்ணி, சகல விதமான வேண்டுதலோடு ஆவியில ஜெபம் பண்ணி, உறுதியோடு இரு, மன உறுதியோடு இரு. எந்த சமயத்தில் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பம் விண்ணப்பத்தோடும் ஆவியில ஜெபம் பண்ணி, அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். விழிச்சுக்கிட்டே இரு, மன உறுதியாயிரு. இன்னைக்கு மன உறுதி தான் இல்லை, மனதில் உறுதி வேண்டும்ன்றான்ல பாரதி. மனதில் உறுதி வேண்டும். இந்த நாளில் மனதில் உறுதி வேண்டும், ஜெபத்தில் விழித்திருக்க வேண்டும்.